ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Shine Bright saree கலெக்ஷன்லேருந்து நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா straight khadi with contrast pallu with contrast blouse. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். இது வந்து உங்களுக்கு உண்டான இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு. இதில் ப்ளவுஸ் எப்படி வரும்னா இது பிளைன் ப்ளவுஸ். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நம்ம கலர்ஸ் பார்ப்போம். இது வந்து க்ரீன், லீஃப் க்ரீன். சரியா? இது லீஃப் க்ரீன், இது கிரே கலர். உங்களுக்கு எல்லாத்துக்கும் முந்தான வந்து ஆஷ் கலரில் வந்துடும். இது ஒரு ப்ளூ கலர். இது ஒரு மெரூன் கலர். இது coffee colour. Ramar green colour. இதுவும் காஃபி கலர். Violet colour. பாசி பச்சை கிரீன். இது வந்து ஸ்ட்ரைப் வித் கான்ட்ராஸ்ட் பல்லு. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைப் தான், பல்லுன்னு சொல்லி தனியாக உங்களுக்கு கிடையாது. இது ஒரு குங்கும கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டசில்ஸ் வந்து இருக்கும். Thank you friends. வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.